Dhivya Dharisanam நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த நமஸ்காரங்கள். நான் உங்க பத்திரிகையாளர் விஜயானந்த் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்கவிருப்பது திருவாதிரை திருவிழாவின் மகத்துவம் குறித்தும் ஆருத்ரா தரிசனத்தன்று ஏன் களி உட்கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்பாக நமது Dhivya Dharisanam சேனலில் இந்த தனுர் மாதத்தை முன்னிட்டு ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை மற்றும் மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாசுரங்கள் தினந்தோறும் பிரபல கர்நாடக இசைக்கலைஞர் டாக்டர் ஹைதராபாத் பி சிவா அவர்களுடைய மாணவர்கள் நமக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தினமும் அதை கேட்டு எல்லாம் வல்ல ஆண்டாள் மற்றும் சிவபெருமானுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். தற்போது வீடியோவிற்கு செல்லலாம், வாருங்கள். ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. ஏன் இன்னைக்கு மாத்திரம் இவ்வளவு நடராஜருக்கு சிறப்பா பண்றாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. முதல்ல வந்து ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா சிவபெருமானுக்கு நாள்தோறும் அபிஷேகங்கள் நடைபெறும். அவர் ஒரு அபிஷேக பிரியர், அதனால அபிஷேகம் இல்லாத நாட்களே அவருக்கு இருக்க முடியாது. ஆனால் நடராஜ பெருமானுக்கு நாள்தோறும் அபிஷேகங்கள் நடைபெறாது. வருடத்தில் ஒரு சில நாட்கள் மட்டும்தான் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த வகையில வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்திலும் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் ரொம்ப சிறப்பா நடக்கும். எதுக்கு நடராஜருக்கு இவ்வளவு சிறப்பா சொல்றாங்க அப்படின்னாக்க, அதாவது ஈசனுக்கு எதிராக தண்டகாரண்யத்து மகரிஷிகள் வந்து ஒரு வேள்வியை நடத்தி அந்த வேள்வியின் வாயிலாக முயலகன், மான், மனு ஆகியவற்றை ஏவி விடுறாங்க. அந்த சிவபெருமான் அவை அனைத்தையும் ஆட்கொண்டு அவர்களுக்கு ஆசி வழங்கி தாண்டவம் ஆடி காமிக்கிறாரு. அதே போல பதஞ்சலி வியாக்கிரபாதகருக்கும் தனது ஆனந்த நடனத்தின் மூலமாக தரிசனம் கொடுத்து தில்லையில் ஆனந்த நடனம் ஆடி நடராஜராக நின்ற கோலம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்றுதான். ஆகவே தான் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக நடராஜருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல சேத்தனாருடைய பெருமையை இந்த உலகத்திற்கு எடுத்து கூறும் வகையில் இந்த மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனத்திற்கன்று அவருடைய வீட்டிற்கே சென்று அவர் கையால் ஒரு வாய் களி சாப்பிட்டு விட்டு இந்த நாளில் களி உண்டால் அனைத்து பக்தர்களுக்கும் தன்னுடைய ஆசி கிடைக்கும் என்பதை இந்த உலகுக்கு உறக்கச் சொன்ன நாள்தான் இந்த திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்று அனைத்து இல்லங்களிலும் நடராஜ பெருமானை வழிபட்டு களி செய்து அதனுடன் இருபத்தோரு வகையான காய்கறிகளை சேர்த்து கூட்டும் செய்து சிவபெருமானுக்கு படைத்துவிட்டு அதை பிரசாதமாக உட்கொள்ள வேண்டும். அந்த வைபவம் தான் திருவாதிரை திருநாளாக கொண்டாடி வருகின்றோம். இந்த திருநாளுக்கு மற்றொரு சிறப்பு ஒன்று, அம்பிகைக்கும் மிகவும் உகந்த நாளாக இது சொல்லப்படுகிறது. தனது பக்தை ஒருவனுடைய கணவர் இறந்து போய் யமலோகத்துக்கு சென்று விட்டார். அந்த பக்தையின் அழுகுரல் கேட்டு மீண்டும் யமலோகத்துக்கு சென்ற அந்த பக்தையின் கணவனை மீட்டு வந்து கொடுத்து பக்தையின் கண்ணீரை துடைத்த இந்த நன்னாளில் அந்த எல்லா வல்ல பரமேஸ்வரியை எண்ணி மாங்கல்ய விரதம் எடுத்துக்கொள்வதும் ஒரு வழக்கமாக சொல்லப்படுகிறது. எனவே மாங்கல்ய இந்த விரதம் என்பது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படும். அன்று பெண்கள் அனைவரும் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வது வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருவது ஒன்றாகும். அதேபோல் நடராஜருக்கு முக்கியமான ஐந்து ஆலயங்கள் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது ஐந்து சபைகள் தமிழகத்தில் உள்ள சிறப்பு வாய்ந்த திருத்தலங்களாகும். அதில் முதலாவதாக ரத்தின சபை, திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு பகுதியில் உள்ள அந்த ரத்தின சபை முதலாவதாக உள்ளது. அடுத்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள கனக சபை, இந்த கோவில்தான் சிதம்பரம் நடராஜர் ஆலயம் என்று அழைக்கிறோம். அடுத்ததாக அடுத்ததாக ரஜசபை, அதாவது வெள்ளி சபை, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மூன்றாவது சபையாக சொல்லப்படுகிறது. நான்காவதாக தாமிர சபை, திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயத்தில் உள்ள மற்றொரு சபையாகும். ஐந்தாவதாக சித்திர சபை, அதாவது குற்றாலம் திருக்குற்றாலத்தில் அமைந்துள்ள சித்திர சபை. இந்த ஐந்து சபைகள் நடராஜ பெருமானின் முக்கியமான சபைகளாக சொல்லப்படுகிறது. அதே போல் ஆறு நாட்கள் விசேஷமாக அபிஷேகங்கள் நடைபெறும். ஆண்டில் ஆறு அபிஷேகங்கள் நடத்தப்படும். அதில் ஒன்றுதான் இந்த திருவாதிரை ஆருத்ரா தரிசனத்தன்று நடைபெறுகின்ற அபிஷேகம். அதே போல் ஒன்பது ஆனந்த தாண்டவங்கள் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றன. இதெல்லாம் நடராஜனுடைய சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். அதே போல் மரகத நடராஜர் ஆலயம் எழுந்தருளியுள்ள உத்தரகோசமங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அங்கும் சிறப்பாக அபிஷேகங்கள் நடத்தப்படும். அதனைத் தொடர்ந்து இந்த ஆருத்ரா தரிசனம் எப்பொழுது என்பதை இப்போது பார்க்கலாம். அதாவது இந்த ஆண்டு ஆருத்ரா தரிசனமானது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை அன்று ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு இது இரண்டாவது ஆருத்ரா தரிசனமாகும். ஏற்கனவே நாம் வைகுண்ட ஏகாதசியை இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றும் கடந்த இருபத்தி மூணாம் தேதி ஒன்றும் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வந்தன. அதே போல் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஒரு திருவாதிரை தரிசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி நாளை மறுநாள் மற்றொரு திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் நடைபெற உள்ளது. ஆகவே இந்த இரண்டு பண்டிகைகள் வருவதால் உண்மையிலேயே இது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக அமைந்துள்ளன. அதேபோல் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருப்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பௌர்ணமி திதி மற்றும் நட்சத்திரம் எப்பொழுது வருகிறது என்பதை பார்க்கலாம். அதாவது இருபத்தி ஆறாம் தேதி நாளை செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு பௌர்ணமி திதியானது பிறந்து விடுகிறது. அந்த திதி மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு ஐந்து மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதேபோல் திருவாதிரை நட்சத்திரமானது இருபத்தி ஆறாம் தேதி இரவு பத்து மணி முதல் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம் அமைந்துள்ளது. எனவே திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் உள்ள அந்த நன்னாள் ஆருத்ரா தரிசனம் என சொல்லப்படுகிறது. எனவே அனைத்து சிவாலயங்களிலும் நாளை, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி மாலை நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். பதினோரு வகையான திரவியங்களை கொண்டு அந்த மகா அபிஷேகமானது நடத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து சோடச உபசாரங்களுடன் மகா தீபாராதனை நடைபெறும். அதன் பிறகு மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி காலை நான்கு முப்பது மணிக்கு தனுர்மாத விசேஷ அபிஷேகங்கள் சிவபெருமானுக்கு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நடராஜ பெருமானுக்கு நைவேத்தியமும் விசேஷ பஞ்சமுக தீபாராதனையும் நடைபெற்று சுவாமி வீதி உலா புறப்பாடு நடைபெறும். அப்பொழுது ஆலய கோபுரத்தின் வாசலில் ஆருத்ரா தரிசனமானது வெகு விமர்சையாக நடைபெறும். இது வழக்கமாக அனைத்து சிவாலயங்களிலும் பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறையாகும். ஆனால் நமது சிதம்பரம் நடராஜர் பெருமான் ஆலயத்தில் ஆருத்ரா அபிஷேகமானது வரும் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று அதிகாலை மூணு மணிக்கு அபிஷேகமானது தொடங்குகிறது. நான்கு முப்பது மணிக்கு அபிஷேகங்கள் முடிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்று நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு ஆருத்ரா தரிசனமானது நடைபெற உள்ளது. எனவே லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு அந்த ஆருத்ரா தரிசனத்தை தரிசிப்பது வழக்கமாகும். அப்படி விழாக்கோலம் பூண்டுள்ள நடராஜர் ஆலயம் உண்மையிலேயே பக்தர்களுடைய வெள்ளத்தில் நிறைந்திருக்கும். எனவே அனைவரும் அன்றைய தினம் சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசித்துவிட்டு அந்த நடராஜ பெருமானையும் தரிசித்துவிட்டு எல்லாம் வல்ல ஆனந்த பெருமானாக விளங்கும் நடராஜ பெருமானுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் அன்றைய தினம் அனைவரும் நம் இல்லங்களில் வெல்லத்தை கொண்டு அரிசி உடைத்து அந்த களியை செய்து இருபத்தோரு காய்கறிகளால் கூட்டு செய்து எம்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு அதை பிரசாதமாக உட்கொள்ள வேண்டும். சேத்தனாருக்கு தனது அருட்காட்சி தந்து களி சாப்பிடுவதை உலகத்துக்கு அருளிய அந்த நன்னாளில் நாமும் அதை கடைபிடித்து எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளை பெறும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த ஆருத்ரா தரிசனத்தை நாம் அனைவரும் தரிசித்து பயன்பெறுவோம். அதே போல் அனைத்து சுமங்கலி பெண்களும் வீட்டில் மாங்கல்ய சரடு அணிந்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வது வழக்கமாக உள்ளது. எனவே புதன்கிழமை அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு இருபது மணிக்குள் மாங்கல்ய சரடு அணிவித்துக் கொள்ளலாம். அல்லது ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் அந்த மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி செய்வதனால் கணவருடைய ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். அவருக்கு உடலில் எந்த குறைபாடுகளும் இன்றி பெண்களுக்கு மாங்கல்ய வளம் கூடும். அம்பிகையினுடைய அருளானது கிடைக்கப்பெறும். எனவே அனைத்து சுமங்கலி பெண்களும் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ள வேண்டும். அதேபோல் ஆண்களும் பெரியவர்களும் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் நடராஜ பெருமானையும் தரிசித்து எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளையும் நடராஜ பெருமானுடைய அருளையும் பெற்று வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் பெற்று மகிழும்படி உங்களை கேட்டுக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.